Hi friends, welcome to Kousi recipes. இன்றைக்கி மகா சிவராத்திரிங்கிறனால நாங்கள் இன்றைக்கி சிவராத்திரிக்கு பிரசாதம் செஞ்சுருக்கேன். அதாவது இன்றைக்கி மார்னிங் வந்து நான் வந்து லைவில் வீடியோ போட்டுட்டேன், செஞ்சதை வந்து வீடியோ போட்டிருக்கேன். இப்போ எப்படி செய்கிறோங்கிறத சொல்கிறேன் நான். இப்போது இதுக்கு வந்து நான் பொடி தயார் பண்ணியிருக்கிறேன். இது வந்து மிளகாய், மல்லி, மிளகு, ஜீரகம், எள்ளு போடணும். நான் சுவாமி பிரசாதங்கிறனால எள்ளு போடலை. அது மட் அது இல்லாமல் மட்டும் நல்லா எண்ணெயில் பெருங்காயம், தனியா பொடி எல்லாம் வறுத்துட்டு, வெந்தய பொடி எல்லாத்தையும் நல்லா எண்ணெயில் வறுத்துட்டு பொடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போது இதில் தாளிக்கிறதுக்கு நான் வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, வரமிளகாய் இதெல்லாம் போட்டு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு, புளியை நல்லா ஒரு நாலு கிலோ புளி நல்லா ஊற வச்சு கரைச்சி, நல்லா திக்காக கரைச்சி, ஒரு ரெண்டு தடவை நல்லா கரைச்சி இதில் உப்பு போட்டு மஞ்சள் பொடி போட்டு கொஞ்சம் தூள் பெருங்காய பொடியும் போட்டு நல்லா இது பண்ணிக்கணும். நம்ம வந்து கட்டி பெருங்காயம் வந்து நான் வந்து நல்லா ஒரு ரெண்டு கட்டி பெருங்காயம், முழு பெருங்காயத்தை நல்லா எண்ணெயில் வறுத்து பொடி பண்ணி போட்டிருக்கேன். இப்போது சாதம் வந்து வெந்துட்டுருக்கு. இப்போ பாருங்கள், சாதம் வந்து நல்லா ஒரு கிட்டத்தட்ட நாங்கள் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கேஜஸ் சாப்பாடு மட்டும் இந்த நாலு கேஜி புளியோதரைக்கு டுவெண்ட்டி ஃபைவ் கேஜஸ் சாப்பாடு வடித்தோம். அதை நம்ம என்ன சாதத்தை நல்லா வடிச்சிட்டு ஒரு துணியில் காய வச்சிடணும். வடித்ததுக்கப்புறம் நம்ம காய வச்சிட்டோம்னா ஒரு கொஞ்ச நேரம் ஒரு டென் மினிட்ஸ் நல்லா காற்றுல காய வச்சிட்டோம்னா நமக்கு சாப்பாடு வந்து நல்லா கொஞ்சம் பொல பொலன்னு இருக்கும், தனித்தனியாக உதிரி உதிரியாக இருக்கும். இல்லாட்டினா கொஞ்சம் அப்படியே கெட்டியாகிடும் சாப்பாடு நம்ம அதிகமாக போடுறதுனால. இப்போது நான் அந்த சாப்பாடை வந்து போட்டு புளி காய்ச்சலையும் போட்டு நல்லா கிளறிட்டோம். நல்லெண்ணெய் ஊற்றணும். ஃபைனலாக நல்லெண்ணெய் ஊற்றி கிளறினோம்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போது இதெல்லாம் பாக்ஸ் போட்டாச்சு. கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பாக்ஸ் நாங்கள் போட்டிருக்குறோம். இந்த புளியோதரை மிக்சர் வந்து கலந்து சாப்பாடு அன்னதானத்துக்கு முந்நூறு பாக்ஸ் செஞ்சுருக்குறோம். எங்களால் நாங்கள் எங் இப்போது இந்த பிரசாதம் வந்து எங்கள் அத்தை அமெரிக்காவில் இருக்கிறாங்க, அவங்க என்னோடய சிஸ்டர்ஸு எல்லாம் சேர்ந்து தான் நாங்கள் இது பண்ணினது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.